எபேசியர் 1ஆம் அதிகாரம் 17-18 வாசிப்போம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தேவன் மகிமையின் பிதாவானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்றும், தாம் நம்மை அழைத்ததினால் நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை என்னதென்றும், பரிசுத்தவான்கள் நமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமை ஐஸ்வர்யம் என்னதென்றும், தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிகளாகிய நம்மிடத்தில் காண்பிக்கும்படி வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் என்னதென்று நீங்கள் அறியும்படி பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். பிரகாசமுள்ள மனக்கண்கள் நமக்கு வேணும். எதுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்ணு வேணும்? அவர் நம்மை எப்படி அழைச்சிருக்கிறார், நம்ம எப்படி அவர் நமக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கிறார், எப்படி அவர் மரித்தோர்ந்து எழுப்பின அந்த வல்லமையை நமக்கு விசுவாசித்தா தருவார். இந்த நாட்களில் கரவைத்து ஜெபம் ஆண்டவரே, அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமையை நாங்களும் அறியணும். மரித்தவங்க உயிரோட கூட எழும்பணும். மரித்த அவயவங்களெல்லாம் உயிர்ப்பிக்கப்படணும். மரித்த சபைகள் உயிர்ப்பிக்கப்படணும். மரித்த மனிதர்கள் உயிர்ப்பிக்கப்படணும். அந்த எழுப்புதலை நாங்கள் இந்த நாட்களில் காண கிருபை தருவீராக. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 17-18. கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுவேன், குமாரர் உன் குமாரத்திகள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், வாலிபர் தரிசனம் அடைவார்கள், மூப்பர் சொப்பனங்களை காண்பார். கடைசி நாட்களில் ஆவியானவர் அளவில்லாமல் ஊற்றப்படும் போது நம்முடைய குமாரர்கள் குமாரத்திகள், நம்முடைய வாலிபர்கள், நம்முடைய மூப்பர்கள், சபையில் இருக்கிற அத்தனை விதமான ஜனங்களுக்குள்ளேயும் ஆண்டவர் ஒரு பெரிய மாற்றத்தை, ஆவியை ஊற்றுவார் என்ற திருவசனம் நிறைவேறிக்கொண்டே இருக்கிறது. இதை ஆண்டவர் நிச்சயம் செய்வார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆண்டவர் தீர்க்க தரிசனங்களை தருவார், தரிசனங்களை தருவார், ஆவியை ஊற்றுவார். தம்முடைய வல்லமை இந்த நாட்களில் நம்ம பார்ப்போம் என்ற நம்பிக்கையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார்.
ஏசாயா 30:21 வாசிக்கும் போது, உங்கள் காதுகள் பின்னாலே கேட்கும் சத்தத்தை நீங்கள் கேட்பீர்கள். சத்தம் நமக்கு ஆண்டவர் பேசுகிற சத்தம் கேட்கணும். சத்தம் மாத்திரம் இல்லை, ஆண்டவர் நமக்கு சில காரியங்களை சொல்லி அதை காண்பிப்பார். 1 சாமுவேலின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 15, 16, 17 வசனத்தை வாசிக்கும்போது, சவுல் வர ஒரு நாளுக்கு முன்னமே கர்த்தர் சாமுவேலின் காது கேட்க, நாளை நேரத்துக்கு பென்யமீன் நாட்டானாய் ஒரு மனுஷன் உன்னிடத்துக்கு அனுப்புவேன், அவனை என் ஜனமாய் இஸ்ரவேல் மேல் அதிபதியாக அபிஷேகம் பண்ண கடவாய், அவன் என் ஜனத்தை பெலிஸ்தரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பான், என் ஜனத்தின் முறையிடுதல் என்னிடத்து வந்து எட்டினபடியினால் நான் அவர்களை கடாட்சித்தேன் என்று வெளிப்படுத்தி இருந்தார். சாமுவேல் சவுலை கண்டபோது கர்த்தர் அவனிடத்தில், இதோ நான் உனக்கு சொல்லியிருந்த மனுஷன் இவனே, இவன்தான் என் ஜனத்தை ஆளுவான் என்றார். ஆண்டவர் சாமுவேலோட பேசுகிறார். அதுக்கு முந்தின நாளே, சாமுவேல் வர்றதுக்கு முந்தின நாளே அவனோட பேசுகிறார். ஒருவன் நாளைக்கு நேரத்தில் வருவான், அவனைத்தான் நான் ஜனத்தின் அதிபதியாக அபிஷேகம் பண்ண போகிறேன். அடுத்த நாள் அதே நேரத்தில் சவுல் வருகிறதை கண்டபோது, நேற்று நான் உனக்கு சொன்ன இவன்தான், இவனைத்தான் என் ஜனத்துக்கு அதிபதியாக அபிஷேகம் பண்ண போகிறேன். பெலிஸ்தரின் கைக்கு என் ஜனத்தை விடுவிப்பான், என் ஜனங்களுடைய கூக்குரல் எனக்கு கேட்டது என்று சொல்லப்பட்ட வசனத்தை பார்க்குறோம். இப்படி தான் ஆண்டவர் கடைசி நாட்களில் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நிச்சயம் ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் இன்னைக்கு செய்துக்கிட்டு வர்றார். இந்த மாதிரி அபிஷேகம் வரும்போது எழுப்புதலை நாம் பார்ப்போம். ஆண்டவர் மகிமையான காரியங்களை நமக்கு செய்ய போகிறார். அதை எதிர்பார்ப்போம். ஆண்டவரே, சாதாரண விசுவாசிகளுக்கும் ஊழியர்களுக்கும் அப்போஸ்தலர்களுக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் இந்த நாட்களில் இப்படிப்பட்ட மகிமையான காரியத்தை நீங்கள் செய்யுங்கப்பா. உங்கள் நாமம் மகிமைப்படட்டும். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய நாம் காத்திருப்போம்.